ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் Samsudeen kitchen show. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ரெசிபிங்க. உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. எஸ்ங்க, வேற ஒண்ணும் இல்ல, வெற்றிலை மற்றும் கற்பூரவள்ளி இலைய வச்சு எப்படி நம்ம வந்துட்டு ஒரு சட்னி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். அதற்கு தேவையானது இப்ப நான் எடுத்து வச்சிருக்கிறேன். கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, கொஞ்சமா பாத்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு துளசி இருந்ததை எடுத்து வச்சிருக்கேன், புதினா, மல்லி, அதே மாதிரியே இஞ்சி பூண்டு கொஞ்சமா நீங்க வந்துட்டு கொட்டையை எடுத்துட்டு புளி வச்சுக்கோங்க. இப்போ வெற்றிலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்புகளெல்லாம் வந்துட்டு நல்லா கிள்ளிடுங்க. காம்புகள் நமக்கு தேவையில்லை, காம்பு போட்டு அரைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இலை மட்டும் எடுத்தாலே போதும். இலை வாடாம இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கற்பூரவள்ளி இலையை நீங்க பாத்தீங்கன்னா தட்டு தட்டுன்னு இருக்கக்கூடியதுனால மண் அதிகமா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு, ஏன்னா சட்னியை சாப்பிடும் போது நறு நறுன்னு மண் வந்துட்டு தட்டுப்படும். அந்த மாதிரி நீங்க நல்லா மண்ணை வந்துட்டு கழுவி எடுத்துருங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. நான் வந்துட்டு இஞ்சி மட்டும் தான் வச்சிருக்கிறேன், பூண்டு வைக்கல. ஏன் பூண்டு வைக்கல அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல பூண்டு இல்லை. நம்ம எப்பவுமே உண்மையை பேசுறவங்களாச்சா, அதனால பூண்டு இருந்தா ரொம்பலாம் வைக்கக்கூடாது, மூணே மூணு பல்லு தான் வைக்கணும், சரிங்களா? நான் வந்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சை தான் வந்துட்டு இந்த மாதிரி தொலை சீவி எடுத்துருக்கிறேன். இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க, போதுமானது. இப்ப பாருங்க, நம்ம வந்துட்டு ஒரு கடாய் எடுக்கிறோம், அதுல எண்ணெய் விடுறோம். இப்ப என்ன செய்வோம் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா மிளகு, அதைத்தான் முதலாவதாக நம்ம இப்ப அப்ளை பண்ண போறோம். மிளகு போடுங்க. மிளகோடு சேர்த்து சீரகம் போடலாம், இருந்துச்சுன்னா போடலாம். ஆனா நான் இருந்துச்சு போடலை. ஏன் அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா வந்தது ஒரு தரக்க நான் ட்ரை பண்ணும்போது. ஸோ அதற்காக போடலை. வேணும்னா நீங்க போட்டுக்குங்க, தப்பில்லை. இப்ப பாருங்க, நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற எல்லா இலைகளையுமே போட்டுடலாம். என்னெல்லாம் நம்ம கழுவி வச்சிருக்கிறோம், வெற்றிலை எடுத்திருக்கிறோம், கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கிறோம், புதினா இலை எடுத்திருக்கோம், மல்லி இலை வச்சிருக்கிறோம், கூடவே வந்து பாத்தீங்கன்னா துளசி இலை எடுத்திருக்கிறோம், பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இஞ்சி புளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். பொதுவா வெத்தலையில பொதுவா இலைனாலே நீங்க வந்து அதை வச்சு ஒரு ரெசிபி செய்றீங்கன்னா நல்லா வதக்கணும். ஏன்னா அதனுடைய பச்சை வாசம் வந்து போகணும். அதை விட வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்ம போடுறது எல்லாமே மூலிகை இலை, உணவுக்கு சாப்பிட போறோம், அது ஒரு சட்னி பதத்துக்கு. அதனால கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும், நல்லா வதக்க விடுங்க, சரிங்களா? நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்துட்டு இதை அரைக்க போறோம். அதுக்கு முன்னாடி நல்லா நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். அளவுன்னு கேட்டீங்க அப்படின்னா பொதுவா இப்போ உங்களுக்கு நான் கண்ணாலேயே காட்டிட்டேன். ஒரு ஆறு ஏழு இலைக்கு நீங்க வெற்றிலை எடுக்கிறீங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலை வந்துட்டு ஒரு ஏழு எட்டு இலை எடுத்துக்கலாம். இந்த அளவு சைஸ்ல இருந்துச்சுன்னா ஏழு எட்டு இலை எடுத்துக்கலாம். எல்லையும் எல்லாத்தையும் காம்பை கிள்ளி நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். அதோட சேர்த்துட்டு ஒரு பத்து இலை அல்லது ஒரு பன்னெண்டு இலை வந்து பாத்தீங்கன்னா துளசி இலை. இதெல்லாம் இரண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கானது.
கூடவே அதிகமாக சாப்பிட்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்து அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகா மூணு தான் போட்டிருக்கேன். எனக்கு இங்கே காஞ்ச மிளகா போடணும்னு அவசியம் இருக்காது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற உணவுல பல்லாரியை குறைச்சி வெங்காயத்தை, அதாவது உள்ளி அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஞ்ச மெத்தலை வந்துட்டு குறைச்சிட்டு பச்சை மிளகாவை அதிகரிக்குங்க. அது குறிப்பாக இந்த மாதிரி சட்னிக்கலாம். ஸோ டேஸ்ட் வித்தியாசமாக இருந்தாலும் உணவு ரொம்பவே வந்துட்டு சத்தானதாக இருந்தால் தான் உணவே மருந்துங்கிற ஒரு அற்புதமான மருந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, நல்லா நம்ம வதக்கி எடுத்துருக்குறோம். நல்லாவே வதங்கியிருக்கு. எண்ணெய் கொஞ்சம் சொலு சொலுன்னு இருக்கு. எண்ணெயை வந்துட்டு இப்போ யாருக்கும் நான் சமைக்கிறது வந்துட்டு எந்த பேஷண்ட்டும் இல்லை, குறிப்பாக வந்துட்டு கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெயை நான் அதிகமாகவே விட்டுருக்கேன். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி யாருக்காச்சும் எண்ணெய் அதிகமாக ஒத்துக்காது அப்படின்னா தயவு செஞ்சு எண்ணெய் அளவை குறைச்சிடுங்க. இப்போ மணக்க மணக்க, ருசிக்க ருசிக்க, சுவைக்க சுவைக்க அற்புதமான ஒரு துவையலுங்க. உண்மையிலே இந்த வெற்றிலை கற்பூரவள்ளி இலையை வச்சு செய்யக்கூடிய துவையல் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. குறிப்பா சளிக்கு நல்லது, லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது. இன்னும் நிறைய பிரச்சனைக்கு இது ரொம்ப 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 அருமருந்தும் கூட. வீட்டுல குழந்தைங்களுக்கு எப்படி நீங்க சோறு ஊட்டி விட தான் போறீங்க, அது மாதிரி இட்லி நீங்க ஊட்டி விடும் போது காரத்தை இஞ்ச குறைச்சிக்கிட்டு பச்சை மிளகாவை குறைச்சிக்கிட்டு இதை மட்டும் நீங்க அரைச்சி துவையல் மாதிரி செஞ்சு அதை நீங்க குழந்தைங்களுக்கு ஊட்டி வந்தாலே நீங்க வந்து குழந்தைங்க கிட்ட இந்த அடிக்கடி வந்துட்டு காய்ச்சல் ஆகுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதற்கு நம்ம சட்னி ஒரு அருமருந்தும் கூட தினமும் கொடுத்துட்டு வாங்க. ஆல்டர்னேட்டிவ் டேஸாக டாக்டர் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணி கொடுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செஞ்சது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பாய்.